எதை பத்தி என்ன யார் இப்படி இருக்கு வாழ்க்கை, முருகன் உன்னை கும்பிட்றனே அப்படி எல்லாம் தோணும். இப்படி நீங்க போயிட்டு இருக்கும்போது முன்னாடி பாத்தீங்கன்னா யாமிருக்க பயமேன்னு ஏதாவது ஒரு சிக்னல் போகும். கருங்காலி மாலை போடணுமா, செங்காலி மாலை போடணுமா, வெள்ளைக்காளி மாலை போடணும், என்னென்னத்தையோ எதுவுமே வேணாங்க. திருப்புகழ் ஒண்ணு போதும், கந்தர் அலங்காரம் ஒண்ணு போதும். அருணகிரிநாதர் சொல்றாரு, கந்தர் அலங்காரத்துல ஒரு பாட்டு படிச்சா யாம் பெற்ற இன்பம் பெருக வையகங்கிற மாதிரி இந்த கலியுகத்துல கண்கண்ட தெய்வமா இருக்கிறது முருகப்பெருமான். அவரை பத்தி மட்டுமே பேசணுங்கிறதையே என்னுடைய வாழ்க்கையினுடைய நோக்கமா மாத்தி, முருகனை பார்த்தா ஒரு குழந்தை, அனாதை குழந்தை, அவங்க அம்மாவை பிரிஞ்சு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு அம்மாவும் குழந்தையும் பார்த்தா அந்த என்ன ஃபீலிங் வருமோ அதே உணர்வு அங்க இருக்க சண்முகரை பார்த்தோன்னு எனக்கு வந்தது. காரணம் அறியாம கண்ணீர் வந்தது. நிறைய பேர்கிட்ட போய் கேட்டிருக்கிறேன், நான் பேசுவேன், எனக்கு வாய்ப்பு கொடுங்க, பேசுவேன், வாய்ப்பு கொடுங்கன்னு. ஆனா யாருமே அதை சட்டை பண்ணது கிடையாது. எவ்வளவோ நிறைய பேர் சொல்லுவாங்க நல்லா பேசுறீங்க, ஆனா வாய்ப்பு கிடைச்சது இல்லை. திருச்செந்தூர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நல்ல பிரபல நடிகை ஒருத்தங்க எனக்கு கூப்பிட்டு சொல்றாங்க, ஐயா நான் ரொம்ப, அவங்க வந்து ரொம்ப தீவிர முருக பக்தர், அவங்களுக்கு வந்து நேத்து பிறந்த நாள், நைட்டு பன்னெண்டு மணிக்கு அவங்க கேக் வெட்டுறாங்க எங்கேயோ ஹைவேஸ்ல. கேக் வெட்டும் போது அவரா தேர்ந்தெடுத்துக்குவார். தேர்ந்தெடுத்த அத்தனை பக்தர்களையும் பாட வைப்பார். முருகனுக்கு பக்தன் பாடுற பாட்டை கேட்கறதுக்கு அவ்வளவு பிடிக்கும். பொதுவா சொல்லுவாங்க தமிழ் கடவுள்னு சொல்லுவாங்க. அது வந்து தமிழர்களுக்கு ரொம்ப இஷ்டமான கடவுள். ஆனா முருகன் வந்து ஒரு மொழிக்கான கடவுள் மட்டும் கிடையாது. உலகத்துல ரொம்ப ஆற்றல் வாய்ந்த மந்திரங்கள்ல ரொம்ப ரொம்ப இன்னைக்கு நீங்க இந்த பதிவை பாக்குற யார் வேணா எழுதி வச்சுக்கலாம், எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு அப்படின்னா ஆறு எழுத்து மந்திரத்துள் ஆடும் ஒரு சுந்தரத்தை அந்திப்பகல் சிந்தனை செய் நெஞ்சமே, அந்த ஆறு எழுத்து மந்திரத்தை யாரெடுத்து ஓதிடனும் ஆறு முகம் வந்து நிற்கும் முன்னமே. முருக பக்தர் அப்படிங்கிறது வந்து நம்ம நினைச்சுக்கலாம் நான் முருகன் பக்தனா இருக்கேன்னு. முருகன் என்னை ஆட்கொண்டது வந்து சமீபத்துல. நான் சின்ன வயசுல இருந்தே முருகன் கோவில்ல நிறைய அவருக்கு சேவை செய்வது, கோயில்ல வழிபாடெல்லாம் பண்ணிட்டு இருந்தாலுமே முருகன் ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நிறைய தடவை, குறிப்பா திருச்செந்தூர் முருகன், நான் நிறைய பக்தர்களுக்கு என்னுடைய காணொலியெல்லாம் சொல்றது என்னன்னா, முருகன் உங்களை ஆட்கொள்ளணும்னு நினைச்சாருன்னா ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு சமிக்ஞை கொடுப்பார், அறிகுறி கொடுப்பார். அப்படி பல தடவை எனக்கு கனவுல அறிகுறி வந்து திருச்செந்தூர் போனேன். நான் இயல்படியே ஒரு ஆன்மீக பேச்சாளர், ஒரு பொறியியல் பேராசிரியரா இருக்கேன். இங்க கோயம்புத்தூர்ல எஸ்என்எஸ் காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியில பேராசிரியரா இருக்கேன். இந்த பணிக்கடையில என்னுடைய வாழ்க்கையினுடைய நோக்கம் நான் பேச்சாளர் ஆகணும்னு நினைச்சதுதான். இந்த பேச்சாளரா ஆகணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதே என்னுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் எல்லாம் எப்ப கிடைச்சது அப்படின்னா ரெண்டே விஷயத்துக்கு அப்புறம் தான். ஒண்ணு, முருகனை பத்தி பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம். ரெண்டாவது, திருச்செந்தூர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம். இன்ன வரைக்கும் வாழ்க்கையில நினைச்சதை விட முருகன் ரொம்ப மேல வச்சிருக்கிறார். காரணம் என்னன்னா அவரை பத்தி பேசுனது அவருக்கு அடிமையானது. அதுக்கப்புறம் தான் என்னுடைய வாழ்க்கை முழுக்க முழுக்க அதான் சொல்லுவாங்க, யாம் பெற்ற இன்பம் பெருக வையகங்கிற மாதிரி இந்த கலியுகத்துல கண்கண்ட தெய்வமா இருக்கிறது முருகப்பெருமான். அவரை பத்தி மட்டுமே பேசணுங்கிறதையே என்னுடைய வாழ்க்கையினுடைய நோக்கமா மாத்தி இன்னைக்கு பல தளங்கள்ல முருகனை பத்தி, திருப்புகழுடைய பெருமையை பத்தி, முருக வழிபாட்டை பத்தி இத்தனையும் மக்களுக்கு சொல்லி. அதாவது எனக்கு இயல்பிலேயே முருகனுடைய விஷயங்கள் எல்லாம் சமயத்தை பத்தி நிறைய படிச்சிருந்தாலுமே எனக்கு திருச்செந்தூர் மேல திருச்செந்தூர் தெரியும், ஆனா அந்த கோயிலை பத்தி எல்லா விவரங்களும் எனக்கு தெரியாது. ஒரு தடவை கனவுல என்ன பண்றாங்கன்னா, எங்களுடைய பாட்டி எனக்கு வந்து ஒரு இலையில விபூதி வச்சு கொண்டு வந்து கொடுக்குறாங்க கனவுல. எனக்கு எதுக்கு இலையில விபூதி வச்சு கொடுக்குறாங்கிறது எனக்கு புரியல. அதோட அது ரொம்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, கனவு சாதாரண கனவு அவ்வளவுதான் விட்டாச்சு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியுது அந்த பன்னீர் இலை விபூதியினுடைய பெருமை எனக்கு தெரிய வருது. நிறைய படிக்கிறேன், அப்புறம் ஆதிசங்கரருக்கு பன்னீர் இலை விபூதி கிடைச்சது. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் பன்னீர் இலை விபூதி பத்தி அதிகமா பேச ஆரம்பிச்சாங்க. அப்பதான் எனக்கு தெரிஞ்சது, ஓ, பாட்டி கொடுத்தது பன்னீர் இலை விபூதி அப்படின்ட்டு. அதை நான் பெருசா எடுத்துக்கல.
ம்.
கொஞ்ச நாள் கழிச்சு அதே கனவுல நான் ஒரு இந்த மாதிரி ஒரு சின்ன ஓடையில குளிக்க போறேன். அப்ப அங்க ஒருத்தர் பச்சை துண்டு கட்டி உட்கார்ந்துட்டு ஒரு குச்சியை வச்சுட்டு, டே இங்கே ஏன்டா குளிக்கிற, போய் நாழிக்கிணறுல குளிடா அப்படிங்கிறார். எனக்கு அந்த நாழிக்கிணறு எங்க இருக்குன்னு பார்த்தா கடைசியில திருச்செந்தூர். அதுக்கப்புறம் மூணாவது பிள்ளையார்பட்டியில இருக்கக்கூடிய குருக்கள், பிச்சை குருக்கள் கனவுல வர்றார்.
ம்.
அவரு சொல்றாரு கனவுல, கும்பாபிஷேகம் முடிச்சுட்டு நான் திருச்செந்தூர் போப் போறேன் அப்படிங்கிறார். இப்படி தொடர்ந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து திருச்செந்தூர் வா திருச்செந்தூர் வாங்கிற மாதிரியே என்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொன்றும் நடக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நானும் எங்க அண்ணனும் சேர்ந்து திருச்செந்தூர் போறோம். திருச்செந்தூர் போகணும்னா அங்க சண்முகர்னு ஒருத்தர் இருக்கார். அதாவது முருகனை பார்த்தா ஆஹ் ஒரு குழந்தை, அனாதை குழந்தை, அவங்க அம்மாவை பிரிஞ்சு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு அம்மாவும் குழந்தையும் பார்த்தா அந்த என்ன ஃபீலிங் வருமோ அதே உணர்வு அங்க இருக்க சண்முகரை பார்த்தோன்னு எனக்கு வந்தது. காரணம் அறியாம கண்ணீர் வந்தது. ஏன் வந்ததுன்னு எனக்கு தெரியல, ஏன் இப்படி அழுக வருதுன்னு தெரியல, இங்கேயே இருக்கணும் போல தோணுது. அப்ப எல்லாம் உள்ளெல்லாம் கும்பிட்டு சண்முகருடைய சன்னதி அங்க இருக்கும். சண்முகர் கிட்ட போகும்போது அங்க நான் வரிசையில தான் வந்துகிட்டு இருக்கேன். அங்க உள்ள இருக்கக்கூடிய அர்ச்சகர் யாருன்னு எனக்கு தெரியாது, முன்ன பின்ன பார்த்தது கிடையாது. அவரு என்னை கூப்பிட்டு உள்ள வைக்க உட்கார வைக்கிறார். ஏன் நடந்தது எனக்கு தெரியாது. அப்பதான் எனக்கு புரிஞ்சுது, சுவாமி நம்மளை வந்து வர சொல்லி இருக்கிறாருன்னு சொல்லி திருச்செந்தூர் சண்முகர் முன்னாடி உட்கார்ந்தப்பறதான் அவர் தான் என்னுடைய வாழ்க்கைன்னு அன்னைக்குதான் முடிவு பண்ணேன். அது திருச்செந்தூர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் வாழ்க்கையில எவ்வளவோ மாற்றங்கள், எத்தனையோ தடவை பேச்சாளர் ஆகணுங்கிற வாய்ப்புக்காக நான் காத்திருக்கிறேன். நிறைய பேர்ட்ட போய் கேட்டிருக்கிறேன், நான் பேசுவேன், எனக்கு வாய்ப்பு கொடுங்க, பேசுவேன், வாய்ப்பு கொடுங்கன்னு. ஆனா யாருமே அதை சட்டை பண்ணது கிடையாது. எவ்வளவோ நிறைய பேர் சொல்லுவாங்க நல்லா பேசுறீங்க, ஆனா வாய்ப்பு கிடைச்சது இல்லை.
ம். ம்.
திருச்செந்தூர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் வாய்ப்புகள் எல்லாம் என்னை தேடி வந்தது.
ம்.
ஒவ்வொரு வாய்ப்பும் நான் நினைச்சு பார்க்க முடியாத வாய்ப்பு. என் வாழ்க்கையில் இங்கெல்லாம் போவேனான்னு நினைச்ச இடத்துல எல்லாம் சாதாரணமா போய் பேச ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். அனுதினமும் சுவாமி அற்புதத்துலதான் வச்சிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் முருகன் தான் இருக்கிறார் இருக்கிறாருங்கிறத காட்டிக்கிட்டே இருக்கிறார்.
ம்.
உண்மையாலுமே நடக்கும், உண்மையாலுமே நடக்கும். சமீபத்துல வேல்மாறல்னு ஒரு மந்திரத்தை பத்தி நான் என்னுடைய பதிவு பூரா பேசியிருப்பேன். முருகன் எப்படி பேசுவார், நீங்களும் நானும் பேசிக்கிற மாதிரி பேசுவாரா? நிறைய பேர் கேட்ட சந்தேகம். முருகன் எப்படி பேசுவார் அப்படின்னா, உங்க எல்லாத்துக்கும் ஒண்ணு தெரியும். ஒரு வீட்டுல சில பேர், ஒரு ரெண்டு பேர் ரொம்ப நெருங்கிய உறவினர்கள், நம்ம கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்க எல்லாம் நம்மளுக்குன்னு ஒரு பாஷை இருக்கும். நான் பேசுறது அவனுக்கு தான் புரியும், புரியா நம்ம சொல்றோம்ல, நான் பேசுறது அவனுக்கு தான் புரியும். அதே மாதிரி முருகன் நம்ம கிட்ட பேசுறது நம்மளுக்கு மட்டும்தான் புரியும். இன்னொன்னு நடந்த சம்பவம் ஒண்ணு சொல்றேன். வெங்கட்ராமன் ஒருத்தர் இருந்தார், எழுத்தாளர் அவர். அவருக்கு வந்து காதுல சில வார்த்தைகள் கேட்டுக்கிட்டே இருக்கும். அவருக்கு பின்னடைவுலதான் தெரிஞ்சது அவர் அந்த வார்த்தைகள் வந்து முருகனுடைய வாய்ஸ்ங்கிறது அவருக்கு அப்பதான் ரெகக்னைஸ் பண்றாரு அவர்.
ஓ.
ஆனா கூட இருக்கவன்ட்ட சொன்னா நம்ப மாட்டான். ஏன் அப்படின்னா, என்னைக்குமே முருகனுடைய அனுபவம் அவனுக்கு வந்தா மட்டும்தான் அது சாத்தியப்படும். அதை நீங்க வெளியே சொன்னீங்க அப்படின்னா யாரும் நம்ப மாட்டாங்க. இது இது நட இது பாசிபிளே இல்லைம்பாங்க. ஆனா வெங்கட்ராமன் அதை வச்சு காதுங்கிற ஒரு நாவலே எழுதியிருக்கிறார். முருகன் அவர் கூட பேசுனதை நாவலா பதிவு பண்ணியிருக்கார். இது மாதிரி நம்ம கூடயும் பேசுவார். எப்ப பேசுவார் அப்படின்னா, முருகா இந்த வாழ்க்கை என்னுடையதல்ல உன்னோடது. என்னுடைய உணவு, உறக்கம், செய்யற வேலை, வெற்றி, தோல்வி, அவமானம் எதுவுமே எனக்கு பெருசு இல்லை, நீதான் முருகா வேணும்னு யார் மனமுருகி முருகனை வேண்டுகிறார்களோ, முருகன் தான் வேண்டும்னு யார் நினைக்கிறாங்களோ, அருணகிரிநாதர் சொன்ன மாதிரி ஆஹ் நீ மட்டும்தான் எனக்கு வேணும்னு கேட்டார் அருணகிரிநாதர், வேற எதுவும் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறார். அப்படி யாரு மனமுருகி வேண்டாங்களோ அவர்களுடைய வாழ்க்கையை முருகன் பல ரூபங்கள்ல பேசுவார். சில சமயம் மயில் வந்து காட்சி தரும். இப்ப நீ இந்த பதிவுக்கு முன்னாடி ஒரு ஒரு நல்ல பிரபல நடிகை ஒருத்தங்க எனக்கு கூப்பிட்டு சொல்றாங்க, ஐயா நான் ரொம்ப, அவருங்க வந்து ரொம்ப தீவிர முருக பக்தர், அவங்களுக்கு வந்து நேத்து பிறந்த நாள், திருச்செந்தூருக்கு தான் போகணும்னு போறாங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்கு அவங்க கேக் வெட்டுறாங்க எங்கேயோ ஹைவேஸ்ல. கேக் வெட்டும் போது மயில் கத்துது.
ஆ, சைன் அது முருகரோட.
அப்ப இதை நீங்க முருகருடைய இதை வந்து நீங்க இன்னொருத்தர்கிட்ட சொன்னீங்கன்னா மயில் கத்துறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமான்னு கேட்கலாம். ஆனா மித்தவங்களுக்கு சாதாரண விஷயம். முருகனை நம்புறவங்களுக்கு, முருகனை மன மனதார வழிபடுறவங்களுக்கு ஒவ்வொரு இடத்துலயும் நீங்க முருகன் தன் கூடயே இருக்காருங்கன்னு நீங்க பார்க்க முடியும். திடீர்னு ரொம்ப பதட்டமா இருக்கு வண்டியில போகும்போது நிறைய யோசிச்சுட்டே போறோம், எதை பத்தி என்ன யார் இப்படி இருக்கு வாழ்க்கை, முருகன் உன்னை கும்பிட்றனே அப்படி எல்லாம் தோணும். இப்படி நீங்க போயிட்டு இருக்கும்போது முன்னாடி பாத்தீங்கன்னா யாம் இருக்க பயமேன்னு ஏதாவது ஒரு சிக்னல் போகும். இதெல்லாம் பார்க்கும்போது தான் நம்மளுக்கு தெரியுது, சுவாமி நம்ம கூடயே இருக்கிறார், நடமாடுற தெய்வம் கூடயே இருப்பார். அருணகிரிநாதரை தாண்டி உங்க எல்லாத்துக்குமே வந்து உள்ளம் முருகுதையான்னு ஒரு பாட்டு உங்க எல்லாத்துக்குமே தெரியும். உள்ளம் முருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே அள்ளி அணைத்திடவே முருகா ஆசையும் பெருகுதையான்.
ஆமா ஆமா
ரொம்ப ஃபேமஸ், டிஎம்எஸ் எழுதின பாட்டு.
ஆமா ஆமா.
மரகதம் அம்மான்னு ஒருத்தங்க இருக்காங்க, சின்ன குழந்தை. அவங்களுடைய சின்ன வயசுல அவங்க அம்மா தவறிடுறாங்க. எந்த குழந்தைக்குமே அம்மா தவறிட்டா வந்து அந்த வயசுல அம்மா தவறுதுங்கிறது ரொம்ப பெரிய இழப்பு. அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு எந்த விதமான எதுலயும் ஆசை இல்லை. ரொம்ப எப்படின்னா எதை பத்தியும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம ஒரு ஜட மாதிரி உட்கார்ந்துருக்கு குழந்தை. பாட்டியினுடைய வளர்ப்பு தான் அந்த குழந்தை வளருது. படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவங்க அப்பா சொல்றாரு, அந்த குழந்தை படிக்கவும் மாட்டேங்குது, இப்படியே ஜடம் மாதிரி எவ்வளவு நாள் இருக்கும்னு அவங்க அப்பாவுக்கு வேற கவலை. அவங்க பாட்டி என்ன பண்றாங்க அப்படின்னா, திருத்தணி முருகனுடைய படம் இருக்கு. இந்த திருத்தணி முருகனுடைய படத்துக்கிட்ட போய் அந்த பாட்டி சொல்றாங்க, இது வந்து என் குழந்தை கிடையாது, உன்னோட குழந்தை, இப்படி போட்டு படுத்துறிய முருகான்னு சொல்லி வேண்டிட்டு பாட்டி மரகதத்தை பக்கத்துல வச்சு படுத்துக்கிறாங்க. அன் மறுநாள் காலையில மரகதம் பாட்டி எழுப்புது, கத்துது, பாட்டி பாட்டி எந்திரிங்கன்னு. என்னடா இப்படி இருந்த குழந்தை இப்படி கூப்பிடுதுன்னு என்னன்னு கேட்டோம்னா, அப்ப அந்த மரகதம் ஒரு பாட்டு ஒண்ணு பாடுது. பள்ளிக்கூடத்துக்கே போகாத ஒரு குழந்தை பாட்டு பாடுது. அந்த பாட்டுல என்ன இப்படி பாடுற என்னன்னு கேட்டப்போ அந்த குழந்தை சொல்லுது, முருகன் மயில் மேல வந்தார், அஹ் வள்ளி தேவயோனையோட வந்து என்னுடைய நாக்களை வந்து வேல் வச்சு எழுதினார், எழுதி பாட சொன்னார் அப்படிங்கிறது. அஹ் சொல்லும் போதே எனக்கு புல்லரிக்குது. அந்த பாட்டி ஷாக்காகிறாங்க. அவங்க பக்கம் அவங்க அப்பா சொல்றாரு, திடுக்கிச்சு எந்திரிச்சு வந்து இது வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் பள்ளிக்கூடமே போகாத குழந்தை எப்படி இப்படி பாடுதுன்னு சொல்லி அன்னையிலிருந்து முருகன் மேல பாட்டு எழுத ஆரம்பிக்கிறாங்க மரகதம் அம்மாள். கல்யாணம் பண்றாங்க. கல்யாணம் பண்ணி வாழ்க்கைக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் ஆஹ் நிறைய பேர் ரெஸ்ட்ரிக்ஷன் வருது, மாமியார் அதெல்லாம் பண்ணக்கூடாது இப்படி இப்படி எல்லாம் போகும்போது அவங்களுக்கு பிரசவம் ஆகுது. பிரசவம் ஆனதுக்கு அப்புறம் உடம்பு நலிவுற்று பெட்ல படுத்திருக்கிறாங்க. அந்த பெட்ல படுத்திருக்கும் போது கூடி முருகன் கனவுல வந்து முருகப்பெருமான் ஏன் என்னை பத்தி நீ பாடுறது இல்லைன்னு கேக்குறாங்க. மறுபடியும் அவங்க என்ன பண்றாங்க, எழுதி யாருக்கும் தெரியாம பெட்டிக்குள்ள வச்சுக்கிறாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நிறைய பாட்டோட போய் ஆஹ் உங்க எல்லாத்துக்கும் தெரியும் காஞ்சி மகா பெரியவர், காஞ்சி மகா பெரியவரை இந்த மரகதம்மாள் பார்க்க போறாங்க. காஞ்சி பெரியவர் கண்மூடி பாக்குறார், நடந்த அத்தனை அவருக்கு தெரியுது. மரகதம்மாளும் உள்ள கூப்பிடுறாங்க. அவங்க தான் எழுதின பாட்டை காஞ்சி பெரியவர்கிட்ட காட்டுறாங்க. காஞ்சி பெரியவர் அத்தனையும் படிச்சுட்டு காஞ்சி பெரியவர் சொல்றார், இனிமே நீ மரகதம் இல்லை, நீ வந்து ஆண்டவன் பிச்சைன்னு சொல்ற. இது நாட்கள்லாம் கடந்து முடிஞ்சு போகுது. டிஎம்எஸ் சென்னையில இருக்க காளிகாம்பாள் கோவிலுக்கு போறாங்க. காளிகாம்பாள் கோவிலுக்கு போனா அங்க ஒரு கல்வெட்டு ஒண்ணு இருக்கு. அதுல சில வரிகள் எழுதியிருக்கு. அது என்னன்னா, உள்ள முருகுதையா முருகா உன்னடி காண்கையிலேன்னு ஒரு பா அந்த வரி எழுதியிருக்கு. டிஎம்எஸ் இதை படிச்சுட்டு இப்படி ஒரு பாட்டை நான் பாடாம விட்டுட்டேனேன்னு சொல்லி இது யார் எழுதுனான்னு பார்த்தா கீழே எழுதியிருக்கு ஆண்டவன் பிச்சை அப்படின்னு. நம்ம பாடுற இப்ப சமீபத்துல பாடின பாட்டு முருகன் கொடுத்தது. நீங்க முருகன் யாரெல்லாம் தன்னை வந்து தன் தனக்கு வேணும்னு நினைக்கிறாரோ, தான் பக்தன் ஆகணும்னு நினைக்கிறாரோ அவரா தேர்ந்தெடுத்துக்குவார். தேர்ந்தெடுத்த அத்தனை பக்தர்களையும் பாட வைப்பார். முருகனுக்கு பாட்டு தன் பக்தன் பாடுற பாட்டை கேட்கறதுக்கு அவ்வளவு பிடிக்கும். அருணகிரிநாதர் தொட்டு வாரியார் சுவாமி வரைக்கும் அத்தனை பேருக்கும் முருகன் சொன்னதுன்னா என் மேல பாடு. அவருக்கு பாட்டுன்னா அவ்வளவு இஷ்டம். அதுவும் தமிழ்ல பாடுறதுன்னா அவ்வளவு பிடிக்கும்.
ஆஹ் வடமொழினாலும் சரி தமிழ்னாலும் சரி, ஆதிசங்கரரை பாட வச்சார், அருணகிரிநாதரை பாட வச்சார், வாரியார பாட வச்சார், மரகதம்மால பாட வச்சாங்க, வள்ளலார பாட வச்சார். இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். இன்னைக்கு திருச்செந்தூர்ல கூடின லட்சோப லட்ச பக்தருடைய வாழ்க்கை தான் அதுக்கெல்லாம் சாட்சி. அதாவது திருப்புகழ் அப்படிங்கிறது தான் நீங்க சொன்ன அந்த முத்தை திரு பத்தி திருநகைங்கிறது திருப்புகழுக்குள்ள வர்றது. திருப்புகழ் அப்படிங்கிறது அருணகிரிநாதருடைய வாழ்க்கை மிக நீண்ட வரலாறு. ஒரு சுருக்கமா சொல்லணும்னா, திருவண்ணாமலையில அஹ் வல்லாள மகாராஜா கோபுரத்துல இருந்து கீழே தற்கொலை பண்றதுக்காக குதிக்கிறார். அது ஒரு சில காரணங்களுக்காக தன் வாழ்க்கையை முடிச்சுக்கலான்னு குதிக்கும் போது முருகான்னு சொல்லி குதிக்கிறார். முருகன் அருணகிரிநாதரை தாங்கி கீழே நிக்க வைக்கிறார். அப்ப வரைக்கும் அவருக்கு பேர் அருணகிரி. முருகன் செல்லமா சேர்த்து ஒண்ணு கூப்பிட்டார், அருணகிரி நாதான்னு கூப்பிட்டார் முருகன். சுவாமி, இந்த நாய் எதுக்கு காப்பாத்துனீங்க? எத்தனையோ பேர் உன்னை பார்க்கணும்னு தவம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்காம என்னையே காப்பாத்துனீங்க அப்படின்னு கேட்டப்பதான் அருணகிரிநாதா உன்னுடைய பழைய பிறவி முடிஞ்சு போச்சு, இனிமேல் நீ என்னை பாடுவதுதான் உன் பிறவின்னு சொல்லி அதே மாதிரி வேல் எடுத்து அருணகிரிநாதருக்கு சரவண பவாங்கிற அந்த மந்திரத்தை உபதேசம் பண்ணி முருகப்பெருமான் என்னை பாடுங்கிறார். அருணகிரிநாதர் சொல்றார், மலைக்கு கூட பள்ளிக்கூடம் பக்கம் போகாதவன் சாமி, உங்களை பாடுறதுக்கெல்லாம் எனக்கு தெரியாதேன்னு சொன்னோன்னு முருகப்பெருமானை அடியெடுத்து கொடுக்கிறார். முத்தை அப்படின்னு சொல்லி அடியெடுத்து கொடுக்கிறார். அருணகிரிநாதர் மடை திறந்த வெள்ள மாதிரி கொற்றார். முத்தை திரு பக்தி திருநகை அத்தைக்கிரை சக்தி சரவண முக்தி குரு வித்து குருவரை எனபோதும் முக்கற்பெரும் அற்கச் சுருதியில் முப்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து முவக்கத்தமருன் அடிவேனன்னு அப்படியே கொற்றார். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு அதுக்கு வந்து கிட்டத்தட்ட எப்பவுமே நான் ஒரு திருப்புகழுக்கு மூணு அர்த்தம் சொல்லுவேன். மேலோட்டமா பார்த்தா முருகனை வர்ணிக்கிற மாதிரி இருக்கும், எனக்கு அருள் செய்யுங்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாவது அர்த்தம் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொன்றுக்கும் சைவ சித்தாந்த அடிப்படையில இந்த உடல், மனம், உயிர், ஆத்மா, இந்த உலகம்னா என்ன, நம்ம வாழ்ற வாழ்க்கை என்ன, இது எல்லாத்துக்கும் திருப்புகழ்ல அருணகிரிநாதர் அந்த எக்ஸ்பிளனேஷன் வச்சிருப்பார். இது என்ன அப்படின்னா, தெய்வ யானையினுடைய கணவனே ஆஹ் மகாபாரத போர்ல அர்ஜுனனுக்காக போர் புரிந்த கண்ணபிரானுடைய மருமகனே அப்படின்னு சொல்லி எனக்கு சுற்றி இருக்கக்கூடிய நட்பு இது கொற்புற்ற நட்புற்றவுணரை வெட்டி பலியிட்டு குலகரி குத்துப்பட ஒத்த பொறவள பெருமாளேம்பர். அதாவது என்னன்னா, கெட்டவங்களை எல்லாம் அதர்மத்தை அழித்து தர்மத்தை காக்கக்கூடிய முருகனே என்னை காப்பாத்துவாய். அதுதான் இந்த முத்தை திரு திருப்புகழனுடைய சுருக்கமான ஒரு அர்த்தம். இது மாதிரி ஒவ்வொரு திருப்புகழுக்கும் ஆயிரக்கணக்கான அர்த்தங்கள் இருக்கு. ஆனா இந்த திருப்புகழ்னு சொல்றோம்ல, இது யாரு பேர் வச்சா திருப்புகழ்னா அருணகிரிநாதர் பேர் வைக்கல.
மு- பேரு வச்சது முருகப்பெருமான், முதலடி எடுத்து கொடுத்தது முருகப்பெருமான். இந்த பாட்டெல்லாம் எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த ஒவ்வொரு திருப்புகழுக்கும் முருகப்பெருமான் சைன் போடுறார். என்னுடைய முழு அத்தாரிட்டிஸோட நான் சொன்னதுதான் இது, எனக்கான பாடல்னு. அதுக்கு அருணகிரிநாதர் சொல்றாரு, முருகப்பெருமானுடைய பாதம் இருக்குல்ல, இந்த பாதம் எல்லா இடத்துலயும் பற்றாதான், மூணு இடத்துலதான் படுமா. முதல் இடம் எதுன்னா, சுவாமி அப்படியே வெளியே வரும்போது மயில் மேல கால் வச்சு ஏறுவார். முதல்ல மயில் மேல முருகனுடைய பாதம் படும். அப்படியே பாதம் கீழே இறங்கும் போது எங்க தலையில படாதான்னு தேவர்கள் எல்லாம் தலையை காட்டிட்டு நிற்பாங்களாம். அடுத்து தேவர்களுடைய தலையில காலை வைப்பாராம். அதுக்கடுத்து அந்த பாதத்தை எங்க வைப்பார் அப்படின்னா, அருணகிரிநாதர் எழுதின ஒவ்வொரு திருப்புகழ் வரியிலையும் வைப்பார். அது அருணகிரிநாதர் சொல்றார், தாவடி ஓட்டும் மயிலின் மீதும் தேவர் தலையின் மீதும் என் பாடி மேட்டின் மீதும், மூணு இடத்துல. அது என்னன்னா, வாரியார் சுவாமிகள் ரொம்ப அழகா சொல்லுவார், நீங்க ஒரு முக்கியமான டாக்குமெண்ட்ல சைன் பண்ண போறீங்க, இல்லைன்னா சீல் வைக்க போறீங்கன்னா அந்த சீலை வச்சு பாப்பீங்க கரெக்டா இருக்கான்னு, அப்புறம் தான் அந்த மெயின் டாக்குமெண்ட்ல வைப்போம். அதே மாதிரி தன் பாதத்துடைய அச்சு சரியா படுதான்னு மயில் மேல ஒரு தடவை, தேவர் தலை மேல ஒரு தடவை, அதுக்கப்புறம் அருணகிரிநாதர் இல்ல கரெக்டா வச்சதுன்னு சொல்லி வச்சு வச்சார். அருணகிரிநாதர் அதை சொல்றார். இப்பேற்பட்ட அந்த திருப்புகழனுடைய மகிமை சொல்லி மாளாதுங்க. சுவாமியை முருகனை கூட்டிட்டு வந்துரு வீட்டுக்குள்ள, மனமுருகி திருப்புகழை யாரு பாடுறாங்களோ அவங்க வீட்டுல முருகனுடைய நடமாட்டம் கண்கூட பார்க்க முடியும். நீங்க நான் அதான் சொல்றேன், இன்னைக்கு எல்லாம் சொல்றாங்க கருங்காலி மாலை போடணுமா, செங்காலி மாலை போடணுமா, வெள்ளைக்காளி மாலை போடணும், என்னென்னத்தையோ எதுவுமே வேணாங்க. திருப்புகழ் ஒண்ணு போதும், கந்தர் அலங்காரம் ஒண்ணு போதும். அருணகிரிநாதர் சொல்றாரு, கந்தர் அலங்காரத்துல ஒரு பாட்டு படிச்சா அவன் ஏழு ஜென்மத்துக்கு கடையேற முடியுங்கிறார். திருப்புகழ் கடல் மாதிரி, அந்த கடல்ல இருந்து அருணகிரிநாதர் கடலை படிக்க முடியாதவங்க காட்டி சுருக்கி கந்தர் அலங்காரம் கொடுத்தார். சரி, கந்தர் அலங்காரம் பெருசா இருக்குன்னு சொல்லி அதையும் சுருக்கி கந்தர் அனுபூதி கொடுத்தார். கந்தர் அனுபூதி அருணகிரிநாதர் கிளி வடிவிலிருந்து பாடினார். திருவண்ணாமலையில் இன்னைக்கு அந்த கோபுரம் இருக்கு, கிளி கோபுரம்ட்டு. ஏன் கிளி கோபுரம்னா, அருணகிரிநாதர் கிளி உடல்ல எடுத்து கிளியாக மாறி பாடினார். அதனாலதான் நீங்க முருகன் கோயில் எல்லாம் அந்த தண்டத்துல கிளி உட்கார்ந்து இருக்கும். அந்த கிளி யாருன்னா அருணகிரிநாதர் தான்.
ஆமா ஆமா
ஏன்னா இந்த தேசத்தினுடைய கடவுள், இந்த மண்ணனுடைய கடவுள். அஹ் பொதுவா சொல்லுவாங்க தமிழ் கடவுள்னு சொல்லுவாங்க. அது வந்து தமிழர்களுக்கு ரொம்ப இஷ்டமான கடவுள்.
ஆமா.
ஆனா முருகன் வந்து ஒரு மொழிக்கான கடவுள் மட்டும் கிடையாது, இந்த உலகத்துக்கே ஆன கடவுள். நீங்க அஹ் கொஞ்சம் அந்த பாகிஸ்தான் அந்த சைடெல்லாம் போனீங்கன்னா நிறைய அகழ்வாராய்ச்சியில லிங்கத்துக்கு அடுத்தபடியா கிடைச்சது முருக வழிபாடு தான். முருக வழிபாடு இன்னைக்கு நேத்து கிடையாது, பல காலம் தொட்டு எத்தனையோ பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து இந்த மண்ணுல முருகனுடைய வழிபாடு ஒவ்வொரு தேசத்திலையும் அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வழிபடுறாங்க. இன்னைக்கு நீங்க பாலஸ்தீன்லாம் போனீங்கன்னா மயில அக்னியோட சேர்த்து கும்பிடுவாங்க. மயிலும் நெருப்பும் அவங்களுக்கு கடவுள். நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்தீங்கன்னா செவ்வாய் மாஸ் இருக்குல்ல, மாஸ் வந்து நெருப்புக்கு உண்டான ஒரு நம்மளுடைய அஸ்ட்ராலஜி படி செவ்வாய்ங்கிறது ஒரு நெருப்பு கிரகம். அந்த நெருப்பு செவ்வாய் கிரகத்துக்கு யார் அதிபதினா முருகப்பெருமான். முருகப்பெருமான் நம்ம என்ன வாகனமா வச்சிருக்கோம்? மயில் தான் வச்சிருக்கோம். இப்படி வந்து எல்லா தேசத்துலயும் இருக்கு. நம்ம ஏன் இந்த ரொம்ப ஒன்றி போறோம் அப்படின்னா, முருகப்பெருமான் வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு உரிமையோட பேசலாம். என் என் கூட உரிமையோட கடவுள்ங்கிற நிலையை தாண்டி என் மனசுக்கு நெருங்கின கடவுள். சண்டை போடலாம், திட்டலாம், நீதானையா இருக்க, உன்னை விட்ட யார் எனக்கு இருக்கா, அப்படி செல்லமா சண்டை போடுற உரிமையோட இருக்க கடவுள் முருகப்பெருமான். சிவபெருமான் தான் முருகப்பெருமான். ஆஹ் நம்மளுடைய தர்மத்தை பொறுத்த வரைக்கும், இந்து தர்மத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, இத்தனை கடவுள்களா அப்படின்னு. இத்தனை கடவுள்கள் கிடையாது, ஒரு கடவுள் பல ரூபம். கரண்ட் ஒண்ணுதான், ஃபேனுக்கு போகும்போது ஃபேனா மாறுது, ஏசிக்கு போகும்போது ஏசி ஆகுது, இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் தகுந்த மாதிரி. ஆனா கரண்ட் ஒண்ணுதான், உற்பத்தி ஆகிற இடம் ஒண்ணுதான். ஆனா அதே மாதிரிதான் பரம்பொருள் ஒன்றுதான். ஒவ்வொரு உயிருக்கும் தகுந்த பக்குவத்தோடு அந்த வடிவம் மாறிக்கிட்டே இருக்கு. சிவபெருமான் வந்து சிவபெருமானுக்கு ஐந்து முகங்கள். ஈசானம், தற்புருஷம், வாமதேவம், அகோரம், சத்யோஜாதம்னு சிவபெருமானுக்கு ஐந்து முகங்கள். இந்த ஐந்து முகத்திலிருந்தான் உலகத்தில் இருக்க அத்தனை பொருட்களும் உருவானது. இந்த உலகத்துல இருந்த அண்ட சராசரங்களே உருவானது அந்த ஐந்து பொருட்கள் இருந்துதான். பஞ்சபூதம், நீங்க எது எடுத்தாலும் சரி, அதுக்கு வந்து தேவாரத்துல நிறைய சான்று இருக்கு, எப்படி உருவானது. ஆகமத்துல நிறைய சான்று இருக்கு. நம்ம சொல்றல சயின்டிஸ்ட்னால சொல்ல முடியாத எல்லா விஷயத்துக்கும், ஆனா ஆகமத்துல அத்தனைக்கும் ஆன்சர் இருக்கு. தேவாரத்துல அத்தனைக்கும் பதில்கள் இருக்கு. எங்க சயின்ஸ் ஒரு கட்டத்துல நின்றும், விளக்க முடியாது இதுதான் அப்படிங்கிற. அதனால வந்து எக்ஸ்பெரிமெண்டல் ஒரு கட்டத்துல நின்று போனதுக்கு அப்புறம் அதனால ரிசல்ட் சொல்ல முடியாது. ஆனா ஆன்மீகத்துல நம்ம சமயத்துல எல்லாத்துக்கும் அவங்களால தெளிவா ஒரு பதிலை கொடுக்க முடியும், எங்கிருந்து உருவானது அப்படின்னு. அப்படி சிவபெருமானுடைய ஐந்து முகங்கள் ஞானிகளுக்கு மட்டுமே புலப்படக்கூடிய இன்னொரு முகம் முகம் இருக்கு, அதோ முகம்னு உள்ளுக்குள்ள பார்த்த முகம். அந்த அந்த முகமும் சேர்ந்து சிவபெருமான் சதாசிவமூர்த்தியாக வெளிப்பட்டு அதிலிருந்து ஆறு தீப்பொறிகள் தோன்றி அந்த ஆறு தீப்பொறிகள் தான் முருகப்பெருமானாக அவதாரம் செய்தார். அவரு இது நடந்தது கைலாய பர்வதத்துல தர்பை புல்கள் நிறைந்த ஒரு தடாக வனத்துலதான் இந்த அற்புதம் நடக்குது. அதனால சரவணம் பவ அப்படின்னா என்னன்னா, பவன்னா உதித்தார், சரவணம்னா தர்பை, தர்பை காட்டில் உதைத்த முருகப்பெருமான். அதான் அவருடைய மந்திரம் பேர் ஓம் சரவண பவ. ஆனா அது வந்து வெறும் அது மட்டும் கிடையாது, சரவண பவாங்கிறது உலகத்துல ரொம்ப ஆற்றல் வாய்ந்த மந்திரங்கள்ல ரொம்ப ரொம்ப இன்னைக்கு நீங்க இந்த பதிவை பாக்குற யார் வேணா எழுதி வச்சுக்கலாம். ஒரே ஒரு மந்திரம் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு அப்படின்னா ஓம் சரவண பவ.
அப்படிங்கிறதான்.
சரவணம்.
ஆஹ் நம்ம அருணகிரிநாதர் சொல்றார், இசை பயில் சடாட்சரம் அதனாலே இக பர சுகம் தனை அருள்வாயே. அதாவது என்னன்னா சர சடாட்சரம்னா ஆறு எழுத்து மந்திரம்.
ம்.
ஆறு எழுத்து மந்திரத்தை யாரு சொல்றாங்களோ அவங்களுடைய குறையெல்லாம் தீரும். என்னன்னா ஆறு எழுத்து மந்திரத்துள் ஆடும் ஒரு சுந்தரத்தை அந்திப்பகல் சிந்தனை செய் நெஞ்சமே, அந்த ஆறு எழுத்து மந்திரத்தை யாரெடுத்து ஓதிடனும் ஆறு முகம் வந்து நிற்கும் முன்னமே.
ம்.
முருகான்னு கூப்பிட்டா போதுமா, எங்கிருந்தாலும் வந்துட்டேன்னு ஓடோடி வருவார். அதனாலதான் மயில் எப்பவுமே ஆஹ் நம்ம சொல்லுவோம் வண்டியை பார்க்கிங்ல வந்து ஸ்டார்டிங்லயே வச்சிருப்பார். எடுத்தோடனேயே பக்தன் கூப்பிட்டுட்டான்னு ஓடோடி போயிருவார். ஏன்னா நினைச்ச மாத்திரத்துல வந்து கண்ணீரை துடைக்கக்கூடிய கடவுள். ஆஹ் அருணகிரிநாதர் சொல்றாரு, இப்ப நீங்க உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இந்த மந்திரம் சொல்றதுக்கெல்லாம் நம்மளுக்கு தகுதி வேணுமே, ஆஹ் நான் நல்லவனா, நான் கெட்டவனா, நிறைய பாவம் பண்ணியிருக்கிறேன், நான் முருகனை கும்பிடலாமா, ஆஹ் நான் இதெல்லாம் பண்ணலாமான்னு ஒரு சந்தேகம் வரும். ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இந்த பூமியில மனிதனுடைய மனசு அழுக்கானதுதான். நம்ம எல்லாம் ஞானி கிடையாது, நம்ம அத்தனை பேரும் உத்தமர்கள் கிடையாது. இந்த உலகம் அப்படி, இன்னைக்கு இருக்கிற காலகட்டமும் அப்படித்தான். நீங்க செல்போனை திறந்தா நல்லதை விட குப்பை கொட்டுறதுக்கு தான் இந்த காலம் ஜாஸ்தி இருக்கு. இதுக்கு மத்தியில ஒருத்தன் முருகனை நினைக்கிறதே பெருசு. அருணகிரிநாதரே இதை சொல்றாரு. என்னன்னா, சரண கமல் ஆலயத்தை அரை நிமிஷ நேரம் மட்டும் தவமுறை தியானம் வைக்க அரியேனை. என்னன்னா உன் பாதத்தை முப்பது செகண்ட் என்னால் நினைக்க முடியல, அவ்வளவு உள்ள படுத்துது. இப்பேற்பட்டவனுக்கு வந்து உன்னுடைய காட்சி கிடைக்குமான்னு கேட்கிறார். அதே அருணகிரிநாதர் இன்னொரு இடத்துல சொல்றார், பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழுவ வழிவிட்டவா. என்னன்னா நான் சேத்துலதான் கிடக்கிறேன். முருகப்பெருமான் என்ன பண்ணுவாரா, நான் எவ்வளவு அழுக்கா இருந்தாலும் ஒரு தாய் குழந்தை வந்து சேத்துக்குள்ள வந்துருச்சுன்னா விட்டுட்டு போயிருவாளா? அழுக்குல விழுந்தா விட்டுட்டு போயிருவாளா? ஏன் குழந்தைன்னு தூக்கி கொண்டு வந்து குளிப்பாட்டி கூட வச்சுக்குவா. முருகனும் அதே மாதிரிதான், எவ்வளவு அழுக்கு நம்ம உடம்பால இருந்தாலும் என்னுடைய குழந்தைன்னு குளிப்பாட்டி கூட வச்சுக்குவார். அதுக்கு இந்த மந்திரங்கள் எல்லாம் ரொம்ப முக்கியம். ஓம் அப்படிங்கிறது இந்த உலகம் உற்பத்தியான எதிலிருந்து உற்பத்தி ஆச்சு அப்படின்னா பிரணவத்திலிருந்து தான், சவுண்டிலிருந்து தான் உற்பத்தி ஆனது. ஆஹ் இதுக்கு வந்து அருணகிரிநாதர் சொல்றார், நாத விந்து கலாநிதி நமோ நம. நீங்க கேட்டிருக்கலாம் அந்த திருக்குறள், நாத விந்து கலாதி நமோ நம வேத மந்திர ஸ்வரூபா நமோ நம அப்படின்னு அழகா ஒரு பாட்டு இருக்கு.
ம்.
அது என்னன்னா உலகம் உற்பத்தியானது எதுல இருந்துன்னா நாத பிந்து கலாமூர்த்தி, அதாவது சவுண்டு, சவுண்டுல இருந்து எனர்ஜி, சவுண்டு எனர்ஜி மிக்ஸ் ஆகி ஒரு பொருள் உருவாகுது. இந்த பேசிக் சவுண்டு அதிர்வு எதுன்னா ஓம் தான். அது அகரம் உகரம் ம மகரம்னு சொல்லிட்டு, அகர உகர மகரம்னு சொல்லிட்டு ஆ உ இம், ஆங்கிறது அந்த ப்ரொடியூஸ் ஆகிறது அந்த நாதம், ஊங்கிறது என்னன்னா அந்த உருவாகக்கூடிய தன்மை, மகரம்ங்கிறது வெளிப்படுறது, அதான் பிள்ளையார் சொல்லி போடுறது, சுழன்று சுழன்று வெளியாகிறது. பிக் பேங் தியரின்னு சயின்டிஸ்ட் சொல்றாங்களே, அந்த பிக் பேங் தியரி நம்மளுடைய சனாதன தர்மம், நம்மளுடைய தர்மம் ஓம்னு சொல்லுது. அந்த ஓம் தான் எல்லாத்துக்கும் பேசிக். அந்த பிரணவ மந்திரம் தான் முருகனுடைய சொரூபம். பிரணவ மந்திர சொரூபம் யாருன்னா முருகப்பெருமான் தான். இதோட ரகசியத்தை சொன்னது முருகப்பெருமான். சிவபெருமானுக்கு சொல்றார் இந்த ஓமுடைய பெருமை என்னன்னு சிவபெருமானுக்கு சொல்றார் சுவாமி மலையில. அஹ் அதான் சிவனார் மனம் குளிர உபதேசம் இரு செவி மீது உபகர்சை பெருமாளேன்னு அருணகிரிநாதர் சொல்வார். அது மாதிரி எனக்கு வந்து சொல்ல மாட்டியான்னு கேட்பார். ஆஹ் அந்த ஓம் தான் இந்த உலகத்தினுடைய ஜீவ சப்தம்.